யாழ்ப்பாணம் புங்குடுதீவு முதலாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வட்டக்கச்சி கனடா Mississauga வை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா தியாகராஜா அவர்கள் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கந்தையா முத்துப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், தம்பியையா பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், தனலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், தேவிகா ராஜகோபால், காலம் சென்றவர்களான வசந்தாதேவி, கிருஷ்ணகோபால் மற்றும் ரட்னகோபால், தேவராணி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்ற தளையசிங்கம், சிவமணி, காலம் சென்ற வீரசிங்கம், நந்தகுமார், சுதர்சனா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், காலம் சென்றவர்களான தையல் முத்து, கண்ணம்மா, சின்னம்மா, சிவப்பிரகாசம் மற்றும் புவனேஸ்வரி, தெய்வேந்திரம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், ரத்னம், ருக்மணி, சண்முகராசா, காலம் சென்ற பத்மநாதன், முத்துலட்சுமி, காலம் சென்றவர்களான முத்துக்குமார், செல்லையா, ஆறுமுகம் மற்றும் அன்னபூரணி, காலம் சென்ற நடராஜா ஆகியோரின் அருமை மைத்துனரும், காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை, ராமநாதன், மோகனராணி, இந்திராணி, விநாயகமூர்த்தி ஆகியோரின் அன்பு சகலனும், தினேஷ், துஷ்யந்தி, சங்கவி, பவித்ரன், சரஞ்சா, ஹம்ஸ் ஜிஹன், டினுஷியா, நிலாயன், ரினோஷா, கபிஷன், தமயந்தன், நிவேந்தன், நிதர்சிகா, துவாரகன் ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆதிரா அவர்களின் அருமை பூட்டனும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் ஐந்து மணி தொடக்கம் ஒன்பது மணி வரையும், பின்னர் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஏழு மணி தொடக்கம் ஏழு முப்பது மணி வரையும் Saint John's Dixie Cemetery and கிரிமட்டோரியத்தில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஏழு முப்பது மணி தொடக்கம் ஒன்பது மணி வரையும் Saint John's Dixie Cemetery and கிரிமட்டோரியத்தில் இடம்பெற்று தகனக்கிரியைகள் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஒன்பது மணி அளவில் Saint John's Dixie Cemetery and கிரிமட்டோரியத்தில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகள் தேவி மூன்று மூன்று ஆறு ஐந்து ஒன்று ஏழு மூன்று ஐந்து எட்டு ஐந்து ஐந்து, பேத்தி சரண்யா மூன்று மூன்று ஏழு எட்டு மூன்று ஏழு சுழியம் நான்கு சுழியம் சுழியம் ஒன்று, மகன் ராஜகோபால் மூன்று மூன்று ஆறு நான்கு ஒன்பது ஆறு எட்டு ஆறு நான்கு எட்டு ஏழு, மருமகள் நந்தன் மூன்று மூன்று ஆறு ஐந்து ஒன்று இரண்டு நான்கு ஆறு ஆறு எட்டு ஐந்து, மகன் ரட்னகோபால் ஒன்று ஆறு நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்று சுழியம் சுழியம் நான்கு சுழியம், மனைவி தனலட்சுமி ஒன்று ஒன்பது சுழியம் ஐந்து ஆறு ஒன்று நான்கு ஒன்று ஒன்பது ஆறு ஒன்று.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.